ஓம் சிவமக வாலிசித்தர் திருவடிகள் போற்றி. ஓம் பிரபஞ்ச மகா சிவகுரை நமக. ஐயா, நான் கண்ட காட்சியை சிவார்ப்பணம் பண்ணுறேன். ஆசான் சிவமக வாலிசித்தருக்கு பாதத்தில் பணிவிடை செய்கிறேன். அகத்தியருக்கும் சமர்ப்பணம் பண்ணுறேன். ஐயா, இன்னைக்கு தியானத்தில் அமர்ந்திருக்கும் போது ஒரு அம்மன் காட்சி கொடுத்தாங்க. அம்மன் நாளைக்கு முன்னாடி ஒரு மணி ஓசை வந்துச்சு. எல்லா மணியுமே அடித்து பயங்கரமான ஓசையாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் அப்படியே தியானத்தில் மூழ்கும் போது ராகவேந்திரா மகான் உள்ளே இறங்குனதை பார்த்தேன். அதுக்கப்புறம் காஞ்சி பெரியவர் காட்சி கொடுத்தாரு. இப்போ நிறைய ஞானிகள் வந்தாங்க. அவங்களுக்கு பேர் தெரியல, ஆனால் உருவம் தெரிஞ்சிச்சு. அதுக்கப்புறம் அப்படியே இருக்கும்போது தன்னை மறந்து வந்து எனக்கே தெரியும் என் உடல் அசையுது. ஒரு தோலில் வந்து எழுதுறேன், எழுது அது மயில் ரேகை வச்சு ஒரு இங்கு இங்கே வச்சு எழுதிட்டு அதுக்கப்புறம் நான் வந்து இப்படி கையை நீட்டையில் கருடன் வந்து கையில் உட்கார்றாப்புல. அவர் கருடனோட பாதத்தில் வந்து அந்த பே சுவடியை வந்து கட்டிட்டு அப்படியே அனுப்புகிறேன். அது ஆகாயம் நோக்கி பறக்குது. பறக்கும்போது அம்மையப்பன் இருக்கிறாங்க. அகத்திய மாமுனிவர் லோகாம்பிகை வாங்கி பா பார்க்குறாங்க. அது மேற்கூரையாக தெரியுதுன்னு. அதுக்கப்புறம் அவங்க பார்த்து திரும்ப அனுப்புகிறாங்க. இதே மாதிரி ரெண்டு மூணு முறை அனுப்பி அனுப்பி நான் பயணிச்சுக்கிட்டே இருக்கேன்யா. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எனக்குள்ளே ஒரு சித்தர் வந்தாங்கய்யா.
ம்.
ஆனால் யாரும் தெரியல. அழகாக வந்து ஆசனம் போட்டாங்க. இங்கே ஆசனம் போட்டாங்க. அது என்ன ஆசனம் தெரியலையா என்று. அதெல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் வந்து நீங்கள் வந்து ஓ அவுத்தி சாயிரம் சொல்லும்போது நான் வேகமாக வந்துட்டேன். வந்ததுக்கப்புறம் சாப்பிடும்போது எனக்கு பச்சி வந்துச்சு. அந்த பச்சி வந்து காகை மாதிரியே இருந்துச்சு என்று.
பச்சியா?
ஆ, பச்சி பச்சி வாழைக்காய் பச்சி.
வாழைக்காய் பஜ்ஜியா?
ஆமாய்யா.
ஆஹா, சரி.
அதை நான் சாப்பிடலை. அதுக்கப்புறம் அந்த பச்சியை கொண்டு போயிட்டு கங்கையில், அந்த கம்மா நீரில் கங்கையில் வந்து ஒரு வாழை இலையில் அதுக்கப்புறம் அருகம்புல் மாலை போட்டு அப்படியே பயணித்து அப்படியே உள்ளே போணுச்சு ஆயிண்டு. எனக்கு ரொம்ப ஆனந்தமாக இருக்கே. தியானத்தில் பார்த்தது அப்படியே ரியலாக பண்ணுறது ரொம்ப ஆனந்தமாக இருக்கியா எனக்கு.
பச்சியை கொண்டு என் கம்மாயில் விட்டுரு.
இல்லை, காகை மாதிரியே காட்சி இருந்துச்சு, அது பறவை மாதிரி காட்சி இருந்துச்சு ஆயிண்டு.
சரி சரி. ஆச்சி பெருமான்கிட்ட கா கேட்போம். நல்ல காட்சியெல்லாம் பார்த்துருக்கீர.
ஓ, அது மாதிரி அகத்திய பெருமான ஆசி வழங்கும் போது முருகப்பெருமான கரங்கள் பார்த்தேன் நான். இங்கே முழு கரங்கள் கரங்கள் அவ்வளோ அழகான கரங்கள்.
முருகப்பெருமான். ம்.
நல்ல சிம்மாசனம் வந்து உயர் சிம்மாசனம் என்று பஞ்சு மெத்த சிம்மாசனத்துக்குன்னு அவங்க பேசும்போது மாறி மாறி வர்றாங்க என்று.
ஆ.
பல உருவங்கள் வந்து காட்சி வர்றாங்க. அதாவது இயல்புகளை பேசுகிற மாதிரியே தோற்றம் அளிக்குது என்று. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பாதாளத்தில் வந்து நீங்கள் இருக்கிறீங்க சிவமக வாழ பெரிய உருவம், பருத்த உருவம், யானையை கண்ணி பலமான உருவம், கருத்த உருவம், காலில் வந்து மிகப்பெரிய வளையம் போட்டிருக்கீங்க. அது வந்து வெள்ளியாக இதுதான் தெரியல, வெள்ளை கலர் தான் என்று. எல்லா சித்தரும் இருக்கிறாங்க என்று. முருகப்பெருமானே அந்த பாதாள லிங்கத்தில் சிவலிங்கத்துலேருந்து மேலே வர்றாங்க.
நீங்கள் அழைக்கும் போது அவங்க பேசினக்கப்போ அகத்திய பெருமான் வந்து உள்ளேருந்து மேலே வர்றாங்க. வரும்போது பார்த்தீங்கன்னா ஏழு சக்கரங்கள் வழியாக வந்து ஐயாவுடைய கபாலத்தை வந்து உட்காந்தாங்க. நான் தியானத்தை பார்த்துட்டு தான் இருந்தேன். கபாலத்தை வந்து உட்காந்து இப்படி முடி ஜடாமுடி எடுத்து அப்படி அழகாக போட்டுக்கிட்டு அப்படி கொண்டை போட்டுட்டு பூன்னு ஒரு தண்ணி விட்டுட்டு அப்படியே உட்காந்துருக்காங்க. நான் முழிச்சு பார்க்கும்போது தலையில் ஒரே ஒரு பூ, ரோசா பூ இருந்துச்சுன்னு. மொத்தம் எந்த பூவுமே இல்லை இல்லை. ஐயா சொன்ன அகத்தியர் நான் தானே எனக்கு காட்சி கொடுத்தாங்க. நான் அவரை பார்த்தே மெய் வந்து சிரிச்சுக்கிட்டு இருந்தேன், ஆனந்தமாக இருந்தேன். இது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கியா. அவரை பார்க்கும்போது உங்களை பார்க்கும்போது சில நேரம் வந்து உங்கள் உருவம் எனக்கு தெரிய மாட்டேங்குதியா. லிங்கமாக தெரியுது, பல ரூபங்கள் தெரியுது, ஒளி வடிவம் தெரியுதுயா. இந்த இந்த வேல் வந்து பார்த்தீங்கன்னா ப்ளூ கலரில் இருக்கியா. இந்த நீல வண்ணம், நீல வண்ணத்து வேல் தெரியுதா?
ம்
இந்த அது மாறிக்கிட்டே இருக்குது.
சரி சரி சரி.
இந்த
ம் அகத்திய பெருமான்ட்ட காம் கேட்போம். ஓம் அகத்தீசாய நமக. அகத்தீசாய நமோ நமக.
ஓ
ஒட்டுமொத்த பேராற்றல் கொண்ட அற்புதமான சபைதனில் ஆதி கைலாய சூட்சம நூல் கிடைக்கப்பெற்ற காலம் முதல், நூல் உரையாடத் துவங்கிய காலம் முதல் சற்சங்கங்கள் சிவகூரை தலமதிலே நடந்தேறி வருகின்ற அற்புதமான ஒவ்வொரு காலகட்டம், ஒவ்வொரு பூஜை நிலைகள் நிறைவடைந்த பின்பாக நடைபெறுகின்ற இதுபோன்று அற்புத சிவ சற்சங்கம நிலைகளுக்குள்ளெல்லாம் உரையாடுகின்ற சித்தர்கள் அகத்தியன் உள்ளிட்ட பதினெண் சித்தர்கள், சிவமகா வாலை சித்தன் உள்ளிட்ட சிவம் பரந்தாமன் திருமுருகப் பெருமான் உள்ளிட்ட கணங்களெல்லாம் உரையாடுகின்ற நிலை கிடைக்கின்ற சற்சங்கம நிலைகள் இருக்கின்றதே. இச்சற்சங்கத்தை உண்மையாக ஊர்ஜிதமாக மானிடர்கள் நடத்துகின்ற சற்சங்கம் அல்ல, அமர்ந்து உரையாடுபவர்கள் இறையே உண்மையாக, இறை சித்தர்களே உண்மையாக, இறை சபை ஆசான் சிவமாக அமர்ந்துதான் உரையாடி கொண்டிருக்கின்றான் என்கின்ற சூட்சமத்தை இயல்பாக கண்ட சீடனே வாழ்த்துகின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக.
நீர் கூறுகின்ற இச்சீடன் கூறுகின்ற இக்கூற்றுதான் இதுகாரும் சபைதனிலே நடந்தேறி வந்து கொண்டிருக்கின்றது என்று அகத்தியன் கூறுகின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஒவ்வொரு பூஜை காலகட்டங்கள் நிறைவடைந்து அற்புதமாக அன்னதான நிகழ்வுகள் நிறைவடைந்து சற்சங்கம நிகழ்வு துவங்குகின்ற பொழுது ஒய்யார சிம்மாசனத்திலே ஏறி அமர்கின்ற பொழுது அமர்கின்ற கணம் அமர்கின்ற கணங்கள் யாவும் அமர்கின்ற அக்கணம் அமர்கின்ற கணங்கள் யாவும் இவர்களுக்குள் இணைந்து ஒன்றாக இறையாகத்தான் அமர்ந்திருக்கின்றன என்று அகத்தியன் ஆணையிட்டு கூறுகின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
இந்நிலைதனை உண்மையாக கண்ட சீடனே, இதற்கும் ஒரு ஆதாரம் தேவையல்லவா? அவ ஆதாரமாக நிற்கின்ற சீடனே வாழ்த்துகின்றோம்.
ஓம் அகத்தீசாய
ஓம் அகத்தீசாய நமக.
இறை சூட்சம நூல் எவ்வாறு சித்தனிடமிருந்து சீடனுக்குள் பகிரப்படுகின்றது, சித்தனுக்கும் சீடனுக்கும் உள்ள இறை சூட்சம நூலினுடைய பரிமாண நிலைகள் என்ன, அது எவ்வாறு பயணிக்கின்றது, எவ்வாறு சித்தன் நினைக்கின்ற அத்தகைய சிந்தையில் எழுகின்ற நிலைகள் எவ்வாறு இங்கு வார்த்தையாக பிரயோகிக்கப்படுகின்றன, இங்கு வார்த்தையாக பிரயோகிக்கப்படுகின்ற நிலை எவ்வாறு சித்தனுக்குள் இருந்து உருவாகின்றது என்கின்ற தொடர்புதான் ஆதி கைலாய இறை சூட்சம நூலினுடைய அற்புத சூட்சம மகத்துவம் என்று அகத்தியன் உரைக்கின்றார்.
ஓம் அகத்தீசாய நமக.
அச்சூட்சம மகத்துவத்தை அற்புதமாக தியான நிலைகளிலும் தவ நிலைகளிலும் கண்மூடா காட்சிகளாகவும் காண்கின்ற சீடர்களின் முத்தாய்ப்பாக வந்து அமர்ந்திருக்கின்ற சீடனே வாழ்த்துகின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக.
இதுகாரும் இதுதான் நடந்தேறி கொண்டிருக்கின்றது. இங்கு சிவசூட்சம நூலின் மூலமாக உரையாடுகின்ற உரையாடல்களை கேட்டுத்தான் இறை சீடர்கள் பிரபஞ்சம் முழுவதும் இருக்கக்கூடிய சீடர்கள் தொடர்பாளர்கள் எல்லாம் ஒரு நாள் இரு நாள் இரண்டு மூன்று நாட்கள் பத்து தினங்கள் ஒரு மாத இரு மாத காலங்கள் கண்டு சிவசபை உண்மையாக செயல்பட்டு கொண்டிருக்கின்றது, உண்மையை உரைத்து கொண்டிருக்கின்றார்கள். இங்கு சாயம் இல்லை, இங்கு எத்தகைய நிறமில்லை, எத்தகைய வழிபாட்டு மார்க்க நிலைகளை குறை கூறுகின்ற நிலை இல்லை, இது உண்மையை உரைக்கின்ற ஞானப்பட்டறைதான் என்று தேடி வருகின்ற நிலை இந்நிலையாடுதான் நடந்து கொண்டிருக்கின்றது என்று அகத்தியன் உரைக்கின்றார்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக.
அற்புதமான அந்நிலை கண்டுதான் சிவசபையை நாடி வருகின்ற சீடர்களெல்லாம் உண்மையை உரைக்க கேட்டு இவன் உரைக்க கேட்டு உண்மையை இவன் உரைக்க உரைக்க உறைந்து நின்று கேட்டு தனக்குள் இருக்கக்கூடிய அத்தகைய ஆன்ம மாற்று வேற்று நிலைகள் களைய பெற்று நல் மானிடர்களாக முதல் முதலில் வளம் வந்து மானிட நிலையிலிருந்து மகோன்னத நிலை கொண்டு இவள் உரைத்தவாறு சித்தன் போக்கில் சென்று சிவன் போக்கு எதுவென்று அறிந்து சிவத்தை அறிகின்ற நிலை நோக்கி பயணப்படுகின்றார்கள் என்று அகத்தியன் வாழ்த்துகின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக.
அந்நிலைதனை ஊர்ஜிதமாக கூறிய சீடனே வாழ்த்துகின்றோம் அகத்தியன். நீர் உணவில் காக்கையை கண்டாய், உனக்குள் அமர்ந்தவன் காக்கை முனிதான் என்று அகத்தியன் உரைக்கின்றான்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக.
அந்நிலை பெற்று அற்புதமாக சபை நாடி வந்து ஒவ்வொரு காட்சிகளையும் ஒவ்வொரு நிலையாக உரைக்கின்ற அற்புத நிலைகள் இது. அகத்தியன் தவம் கண்ட காலங்களில் சித்தர்களோடு சித்த தேவகணங்களோடு அமர்ந்து தவம் கண்ட காலங்களில் எளிதாக பெற்ற நிலையல்ல, கடின நிலை அடைந்து பெற்ற நிலைதனை அகத்தியன் அமர்ந்ததால் எளிய நிலைதனில் கண்ட சீடனே சீடர்களே வாழ்த்தி நிற்கின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக.
கோடி நன்றியா இங்கே காட்சி கண்டதுக்கு, அந்த காட்சி விளக்கம் கொடுத்ததுக்கு, நான் கண்ட காட்சியை எல்லார்ட்டையும் ஷேர் பண்ணிக்கிறதுக்கு வாய்ப்பு ரொம்ப நன்றியா எங்க.
ஓம் அகத்தீசாய
அது மாதிரி ஐயா அகத்தியரையா பேசிக்கிட்டு இருக்கும்போது அவருக்குள்ள நாகத்தை பார்த்தேன்.
மேலே காகத்தை பார்த்தேன். அடுத்த கணமே பார்த்தீங்கன்னா பாம்பாட்டி சித்தர் வந்து பேசியிருக்காங்க, காகபஞ்சன்னு பேசினாங்க. ரொம்ப ஆனந்தப்பட்டையா என்று. உள்ளே பார்த்தது வெளியே ரியலாக உணர்த்தினாங்க ஐயா என்று.
ஓம் அகத்தீசாய நமக.
உரைக்க உரைக்க இனிமை, இன்பம், ஆனந்தம் பெருகிக் கொண்டே இருக்கின்ற ஆதியிறை சூட்சம நூல் நடத்துகின்ற சச்சங்கமம், சிவமகா வாலை சித்தன் தலை நிலையேற்று நடத்துகின்ற சச்சங்கமத்திலே இறை ஆனந்தம் பரவி கிடக்கின்றது என்ற அகத்தியன் ஆனந்தப்பட்டு அமர்கின்றோம் யாம்.
ஓம் அகத்தீசாய நம.
ஓம் அகத்தீசாய நமக.
நன்றி நன்றி, கோடி நன்றிகள்.